கைலாசபுரம்ன்ற அழகான ஊர்ல சாரதான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு, ஒரு பையன். சாரதா அம்மா தான் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் பார்ப்பாங்க. சாரதாவோட கணவர் வெளியூர்ல வேலை செய்யறாரு. அப்பப்ப வந்துட்டு போவாரு. அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனா அவங்க பொண்ணு ரம்யா அவங்களுக்கு உதவி செய்யவே மாட்டா. எப்ப பாரு போன்ல பேசிக்கிட்டே இருப்பா. இதெல்லாம் பார்த்த சாரதா அம்மாக்கு ஒரு நாள் கோவம் வந்து, ரம்யா, எப்ப பார்த்தாலும் போன்ல பேசிக்கிட்டே இருப்பியா? வேற வேலையே இல்ல, கொஞ்சமாவது கூட மாட உதவி செய்றியா? பேசாம உங்க அண்ணன் ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனா வர மருமகளாது வேலை செய்வா, எனக்கும் எந்த வலியும் வராது பாரு. அப்பா இடுப்பு வலிக்குது. அம்மா, அதுக்காக அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பியாமா? அப்பப்பப்பா, நீ எடுக்கிற முடிவு ரொம்ப தப்பா இருக்குமா. இப்ப எதுக்கு அண்ணனுக்கு கல்யாணம் சொல்லு? கல்யாணம் பண்ணிட்டு அந்த மருமக வீட்டுக்கு வந்தானா நமக்கு உதவி செய்வான்னு நினைக்கிறியா? அண்ணன் ஒருவேளை அவங்கள தனி கொடுத்து கூட்டிட்டு போயிட்டா என்ன பண்ணுவ? அவ்வளவுதான், எல்லா வேலையும் நம்ம தான் செய்ய வேண்டியது இருக்கும். ஒரு தடவை அண்ணனை வேணா கேட்டுப்பாரு, அப்பதான் தெரியும் உனக்கு. அது எப்படி நான் அவங்கள தனி கொடுத்தனும் போக விட்டுருவேன்? வீட்டுக்கு வர மருமக இங்கதான் இருக்கணும். நான் வைக்கிறது தான் இந்த வீட்டுல சட்டம். இப்பவே உங்க அண்ணனை கூப்பிடுறேன் பாரு. ராஜேஷ், இங்க கொஞ்சம் வாப்பா, கொஞ்சம் பேசணும் உன்கிட்ட. சீக்கிரம் வாப்பா ராஜேஷ், வா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட்டதோ ராஜேஷ் அங்க வந்தாரு.
என்னம்மா, என்ன ஆச்சு? ஏன் இப்படி கோவமா கத்திக்கிட்டு இருக்க?
ராஜேஷ், இப்ப உனக்கு கல்யாணமாகி மருமக வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோ. நீங்க தனி கொடுத்துன போயிடுவீங்களா என்ன? வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா? அவளை வேலை செய்ய விட மாட்டியாடா?
அம்மா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? இப்ப இதுக்கு சம்பந்தம் இல்லாம இந்த மாதிரி டாபிக் எல்லாம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அட போடா, வீட்டுல இருக்க எல்லா வேலையும் என்னால தனியா பார்க்க முடியல. அதான் உனக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதும் ராஜேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவன் காதலிக்கிற மீனாவை போய் சந்திச்சா ராஜேஷ். என்னாச்சு ராஜேஷ், உன் ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு. அர்ஜென்ட்டா கால் பண்ணி வர வர சொன்னா என்னாச்சுன்னு சொன்னாதானே தெரியும். ஏதாவது பேசு, அப்பதானே எனக்கும் தெரியும்.
இங்க பாரு, எங்க வீட்ல எங்க அம்மா எனக்கு பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் பேசாம இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாமா? இல்லனா என் அம்மா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணா பார்த்து என் தலையில கட்டி வச்சிருவாங்க. அப்ப நம்ம காதல் என்ன ஆகுறது? நீ இப்பவே போய் உன் வீட்டுல பேசுறியா, இல்ல இப்பவே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா சொல்லு.
என்ன ராஜேஷ் நீனு திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேக்குற? என் வீட்டில் உன்னை பத்தி சொல்லணும்னா நீ என்ன வேலை செய்யறன்னு கேட்பாங்க. வீட்டில் எந்த வேலையும் செய்யலப்பா, வேலை தேடிட்டு இருக்காருன்னு சொன்னா பொண்ணை எப்படி கொடுப்பாங்க ராஜேஷ்? வேலை இல்லாம என்னை கட்டி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் என் வீட்டில்.
இங்க பாரு, எனக்கு வேலைக்கு போக இஷ்டம் இல்லாமலாம் நான் ஒன்னும் சும்மா இல்ல. எனக்கு ரெண்டு நாள் வேலை செஞ்சு வேலை பிடிக்கலன்னா வந்துருவேன். அதனாலதான் பிடிச்ச வேலையை செஞ்சு அதுல ஜெயிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் உனக்கு என்ன கல்யாணம் பண்றதுல இஷ்டம் இல்ல, அதனால தானே சாக்கு சொல்ற. தேவையே இல்லை அப்படி ஒரு கல்யாணம். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுக்கவே வேண்டாம்.
என் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் சொன்னேன். இப்படியெல்லாம் பேசுவேன்னு தெரிஞ்சா வேண்டாம் ராஜேஷ், உடனே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ராஜேஷ் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். வீட்டில் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த சாரதா அம்மாவும் அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு ரம்யாவும் ஷாக் ஆனாங்க. என்னடா ராஜேஷ், திடுதிடுப்புன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற? இந்த பொண்ணை எதுக்குடா கல்யாணம் பண்ணிட்டு வந்த? எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேடா நீ இதை பத்தி.
அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. நானும் இந்த பொண்ணை மூணு வருஷமா காதலிக்கிறோம். இந்த விஷயம் உன்கிட்ட சொன்னா கண்டிப்பா நீ ஏத்துக்க மாட்ட. வேற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்ப. வேற வழி தெரியாம தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறோம். ஆனா நான் முன்னாடியே சொல்லியிருந்தா நீ ஒத்துக்கவே மாட்டேமா.
மீனா அந்த வீட்டுக்கு மருமகளா இருந்தா. அப்படியே நாட்கள் போச்சு. தினமும் மீனா வச்சே எல்லா வீட்டு வேலையும் வாங்கினாங்க சாரதா அம்மா. ஒரு நிமிஷம் கூட அவளுக்கு ரெஸ்ட் கொடுக்காம வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. வேற வழியே இல்லாம மீனாவும் அவங்க சொல்ற எல்லா திட்டையும் வாங்கிக்கிட்டு தினமும் பேச்சு வாங்கிக்கிட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. எல்லாருக்கும் என்ன தேவையோ எல்லா வேலையும் செஞ்சா. ஒரு நாளைக்கு ரம்யா வீட்டுல வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தா. அதை பார்த்தா அவங்க அம்மா, ஐயோ ரம்யா, ரம்யா என்னம்மா வாந்தி எல்லாம் எடுக்கிற? சாப்பிட்டது ஏதாவது ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மீனாவோட சமையலே சரியில்லை, அதனாலதான் உனக்கு ஒத்துக்கல. இப்பவே டாக்டரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சாரதா அம்மா போய் டாக்டரை கூட்டிட்டு வந்தாங்க. டாக்டர் ரம்யாவை செக் பண்ணி பார்த்தாரு. டாக்டர் ஐயா, என் பொண்ணுக்கு என்னாச்சு? காலையில இருந்து வாந்தி வாந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கா.
மேடம், உங்க பொண்ணுக்கு பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல. அவங்க கர்ப்பமா இருக்காங்க. அது வேற இல்லாம நிறைய டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கு. நான் எழுதி தரேன், அதை எடுத்துருங்க
அப்படி சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. மீனாவும் சாரதா அம்மாவும் ரம்யாவை ரொம்ப ஷாக்கோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அடியே ரம்யா, என்ன காரியண்டி பண்ணிட்டு வந்திருக்க நீனு? யாரடி அந்த பையன்? என்னடி கர்ப்பமாயி வந்து நிக்கிற? அது அது வந்துமா, நான் ஒரு பையனை விரும்பினேன். அவன் தான் என்ன இப்படி பண்ணிட்டாமா. அது வேற இல்லாம அவன் கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் சொன்னான். கல்யாணம் பண்ணி அவங்க அம்மா அப்பா கூட நம்ம சேர்ந்து இருக்கலாம்னா என்னவோ அவன் சொன்னது எனக்கு பிடிக்கல. அதனால தான் வேண்டான்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இங்க இருக்கேம்மா. நான் pregnant னு முன்னாடியே தெரியும். முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? ஆனா இப்படி மறைச்சிட்டல. சரி போ, என்ன பண்றது? இப்ப எதுவும் சொல்லி குத்தம் இல்ல. நீ நல்லா ரெஸ்ட் எடு. டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கார்ல. உனக்கு தேவையான எல்லாத்தையும் மீனா செஞ்சு கொடுப்பா. மீனா, அவளை நல்லா பாத்துக்கோ. நான் போய் மார்க்கெட்டு போய் பாதாம் பிஸ்தாலாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு அவங்க ரம்யா கிட்ட சொல்லிட்டு சாரதாம்மா மீனாவை அவளை பாத்துக்க சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மார்க்கெட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜேஷ் வீட்டுக்கு வந்தாரு. மீனா ராஜேஷ்க்கு டீ போட்டு கொடுத்தா. கொஞ்ச நேரம் போய் ராஜேஷோட பேசிக்கிட்டு இருந்தா மீனா. என்னங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். ரம்யாக்கு உடம்பு சரியில்லை, காலையில இருந்து வாந்தி எடுத்துட்டு இருந்தா.
ஐயோ, ரம்யாக்கு உடம்பு சரியில்லையா? டாக்டர் கிட்ட அவளை செக் பண்ணீங்களா? ஆமா, முதல்ல அம்மா எங்க இருக்காங்க? அம்மாவை வீட்ல காணோம். ரம்யாக்கு இப்ப பரவாயில்லையா?
டாக்டர் எல்லாம் காலையிலே வர வச்சுட்டாங்க அவங்க அம்மா. அவர் வந்து செக் பண்ணி ரம்யா pregnant ஆ இருக்கிறதா சொன்னாரு.
என்னது pregnant ஆ? இந்த என்னது pregnant ஆ? இந்த விஷயம் என் அம்மாக்கு தெரியுமா?
ஆ, ரம்யா pregnant ஆக இருக்க விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரியுங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மார்க்கெட்டுக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. அவங்க அதிர்ச்சி ஆகுவாங்கன்னு பார்த்தா எங்க ரம்யா ஒரு பையனை காதலிச்சிருக்கா. அந்த பையன் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் வீட்டில் என் அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும்னு சொல்லியிருக்கான். இது பிடிக்கலன்னுட்டு அந்த பையனை கழட்டி விட்டுட்டா. இதே விஷயத்த உங்கள் அம்மா எவ்வளோ கூலாக எடுத்துக்கிட்டாங்க தெரியுமா? அதுக்காக பாதாம் பிஸ்தாலாம் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. என்னங்க உங்கள் அம்மா அவளை பிடிச்சி அடிக்காம இவ்வளோ சாதாரணமாக இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இதில் அவங்களுக்கு பயமே இல்லையாங்க?
இதுல என்ன இருக்கு? ரம்யா மேலயும் தப்பில்ல, அம்மா மேலயும் தப்பில்ல. ரம்யாக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கணும்னு ஆசை, அது அமையல, அதுக்குள்ள pregnant ஆயிட்டா. தப்பெல்லாம் எதுவும் இல்ல. சரி, அவளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை பாத்துக்கோ.
அதுக்கப்புறமா சாரதா அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. என் பொண்ணு அங்க வாந்தி எடுத்துக்கிட்டு கர்ப்பமாயிருக்கா. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் ஆக்கி போட்டுட்டு அவளை கவனிக்கணும்னு உனக்கு தோணல, இங்க உட்காந்து டைம் பாஸா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாரதா அம்மா மீனாவை நல்லா அடி அடி நடிக்கவும் அவ கிச்சனுக்குள்ள போய் ரம்யாக்கு தேவையான எல்லாத்தையும் சமைச்சு போட்டா. இப்படி சாரதா அம்மா தினமும் மீனாவை நல்லா வேலை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. மீனாவை காலமுக்கி விட சொல்லுவாங்க ரம்யாக்கு. மீனாவும் சகிச்சுக்கிட்டு எல்லாம் செய்வா. இப்படி கர்ப்பமா இருக்க நாத்தனாருக்காக எல்லா அடி திட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லா சேவையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா மீனா. ஒரு நாள் மீனா ரம்யாவோட காலை அமுக்கிக்கிட்டு இருக்கும்போது, இங்க பாரு, எனக்கு பயங்கரமா கால் வலிக்குது, கொஞ்சம் நல்லா பண்ணிவிடு. ரம்யா, நீ தப்பா எடுத்துக்கலனா கிச்சன்ல கொஞ்சம் வேலை அப்படியே இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்து உனக்கு காலை நான் நல்லா அமுக்கி விடுறேன் அப்படின்னு மீனா சொன்ன உடனே ரம்யா எந்திரிச்சு பலார்னு அரைஞ்சா மீனாவை. மீனா ரம்யா அடிக்கிறதையும் அவங்க அம்மா அடிக்கிறதையும் ராஜேஷ் கிட்ட எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தா. ஆனா ராஜேஷ் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. எத்தனை தடவை சொன்னாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்படி தினமும் திட்டு அடி சேவைன்னு செஞ்சு செஞ்சு வெறுத்து போயிட்டா மீனா. ஒரு நாள் தைரியமா கிளம்பி ராஜேஷை கல்யாணம் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி அவளோட அம்மா அப்பா வீட்டுக்கு போனா. அம்மா அப்பா கிட்ட நடந்த எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு நடந்த எல்லா கதையும் சொன்னா. மீனா மேல தப்பு இல்லை, இனிமேல் அவளை அங்க அனுப்பவே கூடாதுன்னு கோர்ட்ல கேஸ் போட்டாங்க மீனாவோட அம்மா அப்பா. காலையிலிருந்தே காந்தம்மா ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. அங்க இங்கன்னு நடந்துகிட்டு இருந்தாங்க. வெளியே யாராவது வராங்களா, வீட்டுக்கு யாராவது வராங்களான்னு பரபரப்பா டென்ஷனோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த ராஜேஷ் அவனோட அம்மா காந்தம்மாவை பார்த்து,
அம்மா, எதுக்கு இப்ப இந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? என்ன இருந்தாலும் நடக்கிறது நடக்கதா போகுது. யாரு வந்தாலும் பாத்துக்கலாம்.
அட போடா, உனக்கு என்ன தெரியும்? ஹ, நம்ம பக்கம் நியாயம் இருக்கா என்னன்னுலாம் தெரியல. ஆனா நம்ம தப்பு பண்ணிருக்கோம், என்ன பண்றது?
தப்பு பண்ணிட்டுதான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நம்ம மேல எந்த தப்பும் இல்லன்னு நான் நினைக்கிறேன். சும்மா இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ணாத. அப்புறம் ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியும் நம்மளோட மானம்தான் போகும். நான் சொல்றது கேளு.
அப்படின்னு காந்தம்மாவும் ராஜேஷும் வெளியே நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரத்துல துபாய் சீனு அவங்க வீடுக்கு நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. துபாய் சீனுவை பார்த்ததும் காந்தம்மாக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க பயப்படுறத பார்த்து ராஜேஷ்க்கும் கொஞ்சம் பயம் வந்தது. துபாய் சீனு நேரா இவங்க வீட்டுக்கு தான் வராருன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப காந்தம்மா, டேய் ராஜேஷ், அந்த ஆளை பாத்தியா, நேரா நம்ம வீட்டுக்கு தான் நடந்து வந்துகிட்டு இருக்காண்டா. ஐயையோ, இவன் இங்க வந்து என்ன பண்ண போறானோ? இவன் பேசுற பேச்செல்லாம் பக்கத்து வீட்டு ரோஜா அப்புறம் எதிர்த்த வீட்டு சரோஜாலாம் கேட்டாங்கன்னா நம்ம மானந்தாண்டா போகும். அவன் அப்படி பேசுவான். இப்ப என்னடா ராஜேஷ் பண்ண சொல்ற?
அம்மா பயப்படாதீங்க, அவன் வரட்டும். வந்து அவன் என்ன பேசுறான்றத முதல்ல கேப்போம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
என்னடா தெரியும் உனக்கு நடந்ததெல்லாம்? நான் எவ்வளவோ உங்க அப்பா கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், என்னங்க கடன் வாங்காதீங்கன்னு. எங்க கேட்டார் அந்த மனுஷன்? என் கண் எதிர்க்கு தானே இந்த துபாய் சீனு கிட்ட உங்க அப்பா கடன் வாங்கினாரு, அதை எங்க சரியா கட்டினாரு? இப்ப பாரு, அந்த துபாய் சேட்டு இங்க வந்துகிட்டு இருக்கான் பாரு. அவன் எப்படி எல்லாம் கத்துவான்னு நீயே பார்க்க தானே போற. எனக்கு கஷ்டமா இருக்குடா, என்ன பண்ண போறேனே தெரியல, ரொம்ப பயமா இருக்குடா.
அம்மா, அப்படி யாராவது வந்து உன்னை ஏதாவது சொல்றதுக்கு நான் விட்டுடுவேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? இருங்க, இப்பவே போய் அந்த ஆள் இங்க வரவிடாம அவன் கிட்ட பேசி என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்களேன்.
டேய் டேய், நீ பாட்டுக்கு எதுவும் பண்ணிடாதடா. அந்த துபாய் சீனு நேரா நம்ம வீட்டுக்கு தான் வரான். எல்லாரும் பாத்துக்கிட்டு வேற இருக்காங்க. நீ பாட்டுக்கு ஏதாவது பண்றது போய் ஏதாவது தப்பான முடிவா போகுது அப்படின்னு காந்தம்மாவும் ராஜேஷும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது அவங்க கிட்ட நேரா அந்த துபாய் சீனு வந்தான். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவரு,
என்னம்மா காந்தம்மா, அப்புறம் ராஜேஷ் தம்பி, பரவாயில்லையே, உங்க கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டீங்க. ஆ, உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் மழை பெய்யுது. அத சொல்லதான் இங்க வந்த.
அப்படின்னு துபாய் சீனு சொன்னதும் சாந்தம்மாக்கும் ராஜேஷ்க்கும் குழப்பமா இருந்தது. அவங்க கடனை யார் அடைச்சிருப்பான்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நடக்கிற எதுவுமே புரியல. துபாய் சீனு சொன்னது அவ்வளோ ஷாக்கிங்கா இருந்தது.
மறுபடியும் ஏதாவது பணம் வேணும்னா என்னையே வந்து கேளுங்க. சரி, இத சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். உங்களை மாதிரி நாலு கஸ்டமர் எனக்கு கிடைச்சா போதும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, நானும் நல்லா இருப்பேன். சரி வரேன்.
அப்படின்னு துபாய் சீனு ராஜேஷ் கிட்டயும் சாந்தம்மா கிட்டயும் சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து போனாரு. ராஜேஷ்க்கு மட்டும் யாரு பணம் கொடுத்திருப்பான்றதை தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருந்தது. அப்ப ராஜேஷ்,
சார் சார் ஒரு நிமிஷம், இந்த தடவை பணம் எங்க அம்மாவா கொடுத்தாங்க உங்களுக்கு? அட என்னப்பா ராஜேஷ் விளையாடுறியா? நேத்தி சாயந்தரம் தான் உன்னோட மனைவி என் வீட்டுக்கு வந்து எல்லா கடனுக்கான பணத்தையும் கொடுத்து கடனை அடைச்சுக்கிட்டு போனா. இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லலையா?
அது ஐயா, என் மருமக அவன்கிட்ட சொல்ல மறந்துருப்பா. ஆனா என்கிட்ட சொன்னா, நானும் இவன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
சாந்தம்மா, என்ன இருந்தாலும் உன் மருமக கவிதா ரொம்ப நல்ல பொண்ணு. காசு கொடுத்து உங்க நிலைமை என்னன்னு கூட அந்த பொண்ணு சொல்லுச்சு. அப்படிப்பட்ட மருமகளை நீங்க தங்க தட்டுல வச்சுதான் தாங்கணும். சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆமாங்க, என் மருமக கவிதா ரொம்ப நல்ல பொண்ணு. ஐயா, நீங்க ஏதோ வேலையா வெளியே போறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க கிளம்புங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமா ஆமா, நான் கிளம்புறேன்.
அப்படி சொல்லிட்டு அந்த துபாய் சீனு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனா காந்தம்மாக்கு மட்டும் நம்மளோட மருமக பொண்ணை எப்படி இந்த காசை கொடுத்துருப்பாரு யோசனையா இருந்தது.
அம்மா, ஏமா இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்க? சொல்லிருந்தா இந்த துபாய் சீனு என்ன பண்ணுவானோன்ற டென்ஷன் இருந்திருக்காதுல்ல எனக்கு. முன்னாடியே சொல்றதுக்கு என்னமா?
அடே, உன் மனைவி என்கிட்ட கூட சொல்லலடா. ஏதோ அவர் கேட்கும் போது அப்படி இப்படி சொல்லி நான் சமாளிச்சிட்டேன். கவிதா கிட்ட போய் கேட்கணும் வா அப்படின்னு ராஜேஷும் காந்தம்மாவும் கவிதா கிட்ட இதை போய் பேசலான்னுட்டு கிச்சனுக்குள்ள போனாங்க. அப்பதான் கிச்சன்ல ரொம்ப பிஸியா சமைச்சுக்கிட்டு இருந்தா கவிதா. இவங்கள பார்த்ததும் கவிதா, என்னங்க அத்தை, என்னங்க, என்ன ஏதாவது டீ வேணுமா இல்ல காஃபியா? அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா, முதல்ல எனக்கு ஒரு விஷயம் தெரியணுமா. என்ன விஷயம் அத்த?
அந்த துபாய் சீனுக்கு நீதான் காசு கொடுத்து நம்ம கடன் எல்லாத்தையும் அடைச்சியாமே. அவ்வளவு பணம் உனக்கு எப்படி வந்தது? உண்மைய சொல்லு கவிதா, இல்லனா என்ன பத்தி தெரியும்ல, என்னன்னு சொல்லு.
அடே, கொஞ்சம் வாயை மூடுடா, எப்ப பார்த்தாலும் சண்டைக்கு ரெடியா இருப்ப. அம்மாடி கவிதா, நடந்தது என்னன்னு சொல்லு. ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி அது என்னோட காசே இல்ல. நான் என்னவோ அந்த துபாய் சீனோட வீட்டுக்கு போனேன்னா ஒரு வேலை விஷயமா அவங்க மனைவி கூப்பிட்டு அனுப்பியிருந்தாங்க. அங்க போனா மாங்காய் ஊறுகாய் போட சொன்னாங்க. அதெல்லாம் நான் பண்ணி கொடுத்தேன். கிளம்பும் போது அவங்க மனைவி தான் இந்த காசை கொண்டு போய் சேடு கிட்ட கொடுக்க சொன்னாரு. அதனால நானும் கொண்டு போய் கொடுத்தேன். அவரும் வாங்கிக்கிட்டாரு. இதுதான் நடந்துச்சு. அவங்களோட மனைவி தான் அந்த காசை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்க சொன்னதே.
அதெல்லாம் சரிதான், ஆனா அந்த துபாய் சீனு உன் மனைவி வட்டி காசு தான் கொடுத்திருக்கான்னு சொன்னானே.
அதுவா, அந்த காசு கொடுக்கும் போது இதெல்லாம் வட்டி காசுன்னு சொன்னாங்க அவங்க மனைவி. அப்படிதான் நான் சொன்னேன். அவரு நம்மளோட காசுன்னு எடுத்துக்கிட்டாரு போல இருக்குங்க அப்படின்னு கவிதா நடந்ததை சொல்லவோ ராஜேஷோட முகத்துல பல்பு எரிஞ்ச மாதிரி இருந்தது. காந்தம்மாக்கு இவ்வளோ தெளிவான மருமகளான்னு சந்தோஷமும் பட்டாங்க. அப்ப அவங்க, அட என் மருமக என்னதான் கிராமத்துல பிறந்து வளர்ந்து இங்க வந்திருந்தாலும் தெளிவான மருமகளாதான் வந்திருக்கா. நல்ல விஷயம் பண்ண கவிதா, உன்னால இனி நம்ம வட்டி காசே காட்ட தேவையில்ல. ஐயோ அத்தை, இதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லுங்க. எவ்வளோ நாளைக்கு தான் கடன் அடைக்கிறதுலே நம்ம வாழ்க்கை போக போகுது. மாமா என்னவோ கடனை வாங்கிட்டாரு. ஆனா எல்லாத்தையும் குடும்ப பொறுப்பெல்லாம் பார்த்துக்க வேண்டிய நீங்களும் இப்ப கடன் அடைக்கிறதுலே ரொம்ப சீரியஸா இருக்கீங்க. இவர் ஏதாவது பண்ணிப்பாரோன்னு எனக்கு பயமா இருக்கு.
போதும் போதும் கவிதா, கொஞ்சம் இடம் கொடுத்தா எங்களே குறை சொல்ல வந்துருவ. ஆமா, கடன் அடைக்க வேண்டியது இருக்கு, அடைக்கிறோம். நான் எதுவும் தப்பான வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், அத முதல்ல புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் இடம் கொடுத்தா வந்து எங்களே ஏறி மிதிப்ப போல இருக்கே. கடன் வாங்கிட்டோம், இப்ப அதுக்கு என்னன்ற? எங்களுக்கு அதை எப்படி அடைக்கணும்னு நல்லாவே தெரியும்
அப்படின்னு ராஜேஷ் கவிதாவை திட்ட ஆரம்பிச்சதும் காந்தம்மாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அவங்க பலார்னு ஒரு அறை அரைஞ்சாங்க ராஜேஷ. ராஜேஷ் அமைதியாயிட்டாரு அந்த அறை வாங்கினதுக்கு அப்புறமா. டேய் கம்முனுருடா, என் மருமக எவ்வளோ தெளிவா எல்லாம் பார்த்து பார்த்து நமக்கு செய்றா, அவளை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்க. எங்கடா நீ உழைச்சி தர இந்த குடும்பத்துக்கு? வர காசு கூட அப்படி இப்படின்னு கடனுக்கு தான் இவ்வளோ நாள் போய்கிட்டு இருந்தது. இவன் சரியா உழைக்கலன்னு எனக்கு நல்லா தெரியுமா கவிதா. நீ சொல்றது கரெக்டு தான். இப்படியே இருந்தானா தப்பான வழியில தான் போவான். இவனுக்குன்னு நிரந்தரமா ஒரு வேலை ஒன்று கிடைக்கணும். ஆமா அத்தா, இவரை நம்பிட்டு இருந்தோம்னா நம்மளால பொழைக்க முடியாது, முன்னேற முடியாது. நானும் ஏதாவது வேலை செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணுன்னுட்டு முடிவெடுத்திருக்கேன் அத்தை அப்படின்னு கவிதா சொன்னதோ ராஜேஷ் அதை கேட்டு சிரிக்க ஆரம்பிச்சாரு.
என்னது, நீ வேலைக்கு போக போற, பிசினஸ் எல்லாம் பண்ண போறியா? கிராமத்துல இருந்து வந்திருக்க, உனக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? இங்க இருக்க எங்களாலே எதுவும் பண்ண முடியலையா? இதுல இவங்கெல்லாம் வந்து சாதிக்க போறாங்களா? பெரிய ஜோக்கு தான் இது
அப்படின்னு ராஜேஷ் கவிதாவை ரொம்ப கேலி பண்ணி பேசவோ காந்தம்மாக்கு இன்னும் கோபம் அதிகமாக தான் ஆச்சு. இந்த தடவை அடுத்த கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட்டாங்க. இந்த அடி இன்னும் வலிய தந்தது ராஜேஷ்க்கு. அமைதியா இருந்தாரு அவரு. ஏண்டா நீ வேலைக்கு போக மாட்ட, வேலை செய்யறேன்ற பொண்ணை கூட இப்படியாடா கிண்டல் பண்ணுவ? வாய மூடு. ஆமாடி கவிதா, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னு முதல்ல சொல்லுமா, நான் உதவி செய்யறேன் உனக்கு. அத்தை, எனக்கு ஊறுகாய் பண்றதுக்கு நல்லா வரும்னு உங்களுக்கு தெரியும்ல. ஊர்ல யாரு ஊறுகாய் செய்யும் போதும் என்னதான் கூப்பிடுவாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆமாமா, நீ பச்சடி ஊறுகாலாம் நல்லா பண்ணுவேன்னு ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் உன்னை கூப்பிடுறாங்க. அத்தை, நான் ஊறுகாய் பண்ணி அதை வியாபாரமா மாத்தலான் இருக்கேன் அத்தை. அடட, ஊறுகாய் வியாபாரமா? நல்லா போகும் அதுவும் இந்த வெயில் காலத்துக்கெல்லாம். வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சதெல்லாம் கரெக்டு தாம்மா. ஆனா அதுக்கு முதலீடு போட நமக்கு காசு வேணும்லம்மா. அதுக்கு என்ன பண்ணுவோம்? காசு பத்திலாம் கவலைப்படாதீங்க அத்தை. அதான் அந்த துபாய் சீனு நமக்கு எப்ப வேணாலும் உதவி செய்யறேன்னு சொன்னாரே. நாளைக்கே போய் அவர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டு பாக்குறேன். நாளைக்கே வியாபாரத்தை ஆரம்பிச்சிடலாம் அத்தை.
ஆமா ஆமா, ஊறுகாய் வியாபாரம் பண்ணி பெருசா வந்துட போறாங்க இவங்கெல்லாம்.
ராஜேஷ், என்ன அடி வாங்கினது பத்தாதா உனக்கு? மறுபடியும் அம்மா அடிக்கணுமா உன்ன? ஏண்டா நீயும் வேலைக்கு போக மாட்ட, என் மருமக பிள்ளையாவது முன்னேறணும்னு நினைக்குது. அந்த பொண்ணையும் ஏண்டா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே நீ தத்தியா தான் இருக்க, அவளாவது நல்லா முன்னேறி வரட்டும். உதவி செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி அடுத்தவங்கள காயப்படுத்தாத, நீ சும்மா இரு. ஐயோ விடுங்க அத்தை, அவர் எப்பயுமே இப்படிதான் தெரியும்ல. நாளைக்கு எப்படி நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு பார்ப்போம். ரொம்ப சின்சியராக உழைக்கலாம் அத்தை.
ஆ சரிம்மா கவிதா. அடுத்த நாளே கவிதா போய் அந்த துபாய் சீனு கிட்ட காசு வாங்கிட்டு வந்து அந்த காசுல வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. விதவிதமான ஊறுகாய் எல்லாம் செஞ்சு விற்க ஆரம்பிச்சாங்க. கவிதா ஊறுகாவை பத்தி இந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தைரியமா வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் ஆனாங்க. நாளுக்கு நாள் அவங்களோட வியாபாரம் அதிகமாயிட்டே இருந்தது. கொஞ்ச நாட்கள்லயே நல்ல லாபத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே படிப்படியா முன்னேறிட்டு இருந்தாங்க. இவங்கள பார்த்ததும் அவங்க கணவர் ராஜேஷ்க்கு கூட நம்ம செஞ்சது தப்புதான்னுட்டு உணர்ந்தாரு.
கவிதா, என்ன மன்னிச்சிரு. நீ ரொம்ப கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ணிட்ட. நான் இங்க படிச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு உன் அளவுக்கு தெளிவில்லாம இருந்துட்டேன். உன்னை எப்படியெல்லாம் நான் கலாய்ச்சேன், எப்படியெல்லாம் தாழ்வா பேசினேன். ஆனா நீ இன்னைக்கு ஜெயிச்சு காமிச்சுக்கிட்ட. நீ கிராமத்துல இருந்து வந்திருந்தா கூட ரொம்ப தெளிவான புத்திசாலியான பொண்ணுன்றத நிரூபிச்சுட்ட. ஒரு கணவரா நான் உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கணும். ஆனா அப்படி இல்லாம இருந்ததுக்கு என்ன மன்னிச்சிரு.
ஆ, அப்படி வா வழிக்கு. ஏண்டா, பொண்ணுங்க இப்பெல்லாம் எவ்வளோ தெளிவா நல்லா முன்னேறி வருதுங்க தெரியுமா? அதை பார்த்து எல்லாரும் அவங்கள நல்லா பாராட்டுங்கடா. முன்ன காலத்துலலாம் பாட்டி சொல்ல தட்டாதன்னுவாங்க. ஆனா இந்த காலத்துக்கு பொண்டாட்டி சொன்ன பேச்ச கேட்டாதான்டா உருப்பட முடியும் அப்படி சொல்லிட்டு காந்தம்மாவும் கவிதாவும் சிரிச்சாங்க. ராஜேஷும் அவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் நிம்மதியா இருந்தது. நல்லா வியாபாரம் பண்ணி சந்தோஷமா இருந்தாங்க.